வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு ஃப்ரூட் கேசரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு மூணுலேருந்து அஞ்சு பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு முதல்ல பார்க்கலாம். ஒரு கப் ரவை, ஒன்னே கால் கப்லேருந்து ஒன்றரை கப் வரைக்கும் சர்க்கரை, அதாவது சீனி, உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி கூட குறைய எடுத்துக்கோங்க. ஐம்பது கிராம் டியூட்டி ஃப்ரூட்டி நான் இன்னைக்கு பல கலரில் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட ஒன்று ரெண்டு கலர் தான் இருக்குன்னா நீங்கள் அதை மட்டும் எடுத்துக்கோங்க. இல்லை எல்லா கலரும் இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் உடைச்ச முந்திரி பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, ஒரு மூணு நாலு ஏலக்காய் தட்டி போட்டுக்கோங்க பொடி இல்லைன்னா. கொஞ்சம் ஃப்ரூட் ஃப்ளேவரில் எசன்ஸு, நான் இன்றைக்கி ஸ்ட்ராபெரி, ஆரஞ்சு, பைனாப்பிள் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் இது போக வேறு ஏதாவது கிரேப்ஸோ இல்லைன்னா ஆப்பிளோ பனானா எது இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது இல்லைனாலும் விட்டுருங்க. ஐஸ்கிரீம் ஃப்ளேவர் தேவையில்லை, நான் வந்து ஒரு சின்ன மணத்துக்காக அதை யூஸ் பண்ணுறேன், அதுவும் ஆப்ஷனல் தான். மற்றபடி மெயினாக அந்த பைனாப்பிள் ஸ்ட்ராபெரி இருக்குன்னா பார்த்துக்கோங்க, அது ஒரு நல்ல மனம் கொடுக்கும். அந்த மாதிரி மிக்சடாக ஒரு மூணு நாலு ஃப்ளேவர் எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல ஒரு பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்து அது நல்லா இலகி சூடானதும் இந்த உடச்ச முந்திரி பருப்பு இருக்கு இல்லையா, அதை முதல்ல சேர்த்து அது பொன்னிறம் ஆற வரைக்கும் வறுத்துக்கணும். ஒரு ஒரு நிமிஷத்தில் அது வந்து நல்லா நிறம் வந்துடும். கவனமாக இல்லைன்னா கரிஞ்சிடும். பார்த்து அதை வறுத்துட்டு இது கூட நம்ம வச்சிருந்த ஒரு கப் ரவையை சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து நம்ம வறுத்துக்க போகிறோம். வறுத்த ரவை சேர்க்கறதா இருந்தால் ஒரு அரை நிமிஷத்துலேருந்து ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். வறுக்காத ரவை சேர்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷமாவது நீங்கள் அதை வறுக்கணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும், குழையாம கரெக்டான பதத்தில் கிடைக்கும். அப்படி நல்லா வறுத்ததுக்கு அப்புறம் இதுக்கு வந்து ரெண்டு கப் தண்ணி சேர்க்கணும் ஒரு கப் ரவைக்கு. அதை வந்து நல்லா சூடான தண்ணியாக சேர்க்கணும். நான் டைரெக்டாக கெட்டிலிருந்து சுடு தண்ணி சேர்க்குறேன். கெட்டில் இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் சைடில் இன்னொரு ஸ்டவ்ல சுட வச்சு ரெண்டு கப் தண்ணியை கொதிச்சுட்டு அதுக்கப்புறம் சேருங்க. அப்போ தான் கேசரி நல்லா சாஃப்டாக வரும். நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. அந்த ஈரத்தெல்லாம் உறிஞ்சு ரவை வந்து வெந்து நல்லா வரணும். அது வரைக்கும் அதை நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் தான் பிடிக்கும், அதுக்கு மேலே ஆகாது. இந்த மாதிரி நல்லா கெட்டியாக இறுகி வந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து நமக்கு தேவையான அளவு சர்க்கரை, அதாவது சீனி சேர்த்துக்க போகிறோம். ஒன்றரை கப் சீனி சேர்த்திங்கன்னா நல்லா இனிப்பாக நல்லா இருக்கும். அவ்வளோ இனிப்பு வேண்டான்றவங்க ஒரு ஒன்னே கால் கப்பாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. இந்த சீனி சேர்த்தோன்னா அது திரும்ப இலகி மறுபடியும் அது வந்து லூஸ் ஆகும். அது வந்து மறுபடியும் கட்டி ஆற வரைக்கும் கலந்துக்கிட்டே இருங்க. இந்த லூஸாக இருக்கிற சமயத்திலேயே இதில் வந்து நம்ம இந்த ஏலக்காய் பொடி ஃப்ளேவர் எல்லாம் சேர்த்துக்க போகிறோம். அப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடும் அந்த ஈரத்திலேயே. முதல்ல ஏலக்காய் பொடி தூவிருக்கேன். இது கூடவே நான் வச்சிருந்த எல்லா எசன்ஸ்லையும் ஒரு ரெண்டு ரெண்டு ட்ராப் சேர்த்துக்கிறேன். முதல்ல ஆரஞ்சு ஃப்ளேவரில் ரெண்டு ட்ராப்பு, அப்புறம் பைனாப்பிள் ஃப்ளேவரில் ரெண்டு ட்ராப்பு, அதுக்கப்புறம் கடைசியாக ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர்லையும் ஒரு ரெண்டு ட்ராப்பு சேர்த்துக்க போகிறேன். மொத்தத்தில் நம்ம இதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் ஃப்ளேவர் சேர்க்கணும். இது மூணு நாலு ஃப்ளேவர் சேர்க்கறதுனால எல்லாத்துலேயும் ஒரு ரெண்டு ரெண்டு சொட்டு மட்டும் சேர்த்துக்கிறேன். கடைசியாக ஐஸ்கிரீம் ஃப்ளேவர்லேயும் ஒரு ரெண்டு சொட்டு சேர்க்குறேன். இந்த மிக்ஸ்டாக ஊற்றும் போது அது வித்தியாசமாக ஒரு நல்ல ஒரு ஃப்ரூட் ஸ்மெல் கிடைக்கும். பைனாப்பிள் அல்ல ஸ்ட்ராபெரி தனியாக சேர்த்திங்கன்னா அந்த ஒரு ஃப்ளேவர் தான் கிடைக்கும். இதை மிக்ஸ் பண்ணி சேர்க்கும் போது ஒரு மிக்ஸ்டு ஃப்ரூட் மாதிரி ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும்.
இது கூடவே கடைசியாக நம்ம வச்சுருந்த டியூட்டி ஃப்ரூட்டியையும் சேர்த்துக்க போகிறோம். இந்த டியூட்டி ஃப்ரூட்டியோட கலர் வந்து வெளியே எடுப்பாக தெரியணுன்றதுக்காண்டி தான் நம்ம இந்த கேசரியில் ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கலை. அது வெள்ளையாக இருந்தால் தான் நடுவில் நடுவில் அந்த கலர் வந்து நல்லா இருக்கும். உங்களுக்கு விருப்பப்பட்டால் இதில் கொஞ்சம் ஆப்பிள் பீஸ், பைனாப்பிள் பீஸ் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது மறுபடியும் நல்லா இருகிற வரைக்கும் கலந்து எடுத்தீங்கன்னா ஃப்ரூட் கேசரி தயார். நார்மல் கேசரிக்கு இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.